Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகருக்கு ரொம்பவே விசேஷமான சஷ்டி திதியில் வந்து தீபம் ஏற்றுறோன்னும் போது அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதங்களில் வரக்கூடிய சஷ்டி திதின்னு பார்க்கும்போது ரொம்ப விசேஷமானது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அந்த பழமொழி வந்து எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சஷ்டி திதியில விரதம் இருக்கிறோன்னும் போது நமக்கு குழந்தை செல்வம் முருகர் வந்து கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நமக்கு அருள்வார். அந்த ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் வரக்கூடிய அந்த சஷ்டி திதிக்கு இருக்கு. சஷ்டி திதி அன்னைக்கு நம்ம முருகர் கோவில்களுக்கு சென்று விளக்கேத்துறோன்னும் போது நமக்கு முருகர் பார்த்தீங்கன்னா வேண்டிய வரங்கள் வந்து கொடுப்பார். எப்படி ஐப்பசி மாதங்கள்ல வந்து நம்ம ஏத்துறோம், அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பலன்கள் கிடைக்குதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலன்கள் வந்து மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி திதிகள்ல ஏத்துறோம் போது ரொம்பவே விசேஷமானது. இப்ப முருகர் ஆலயங்களுக்கு செல்றோம் போது ஒரு பொழுது இருந்து விரதம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இருந்து நம்ம விளக்கு ஏத்துறோம் போது நிறைய பலன்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே கிடைக்கும். இப்ப முருகர் கோவில்களுக்கு போறோன்னும் போது நம்ம காலையில நல்லா தலைக்கு குளிச்சுட்டு காலையில சாப்பிடாம விளக்கேத்திட்டு வந்துட்டு மதியம் சாப்பிட்றோம், ஒரு பொழுது இருக்கிறோம் போது நம்ம என்ன வரங்கள் கேட்கிறோமோ அந்த வரங்கள் கொடுக்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான் எதுக்கு ரொம்ப விசேஷம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் அந்த வரத்தை நமக்கு அருளக்கூடியவர். கந்த சஷ்டி கவசத்திலேயே உங்களுக்கு தெரியும், எல்லா நோய்களையும் வந்து தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டவர் முருகப்பெருமான் அப்படின்றது அதுலயே உங்களுக்கு வரும். ஸோ இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி ஃபுல்லா படிச்சுட்டு நம்ம விளக்கு ஏத்துறோன்னும் போது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நமக்கு குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். அதுக்கும் மேல பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த சஷ்டி திதி, சஷ்டி திதி பார்த்தீங்கன்னா மாதங்கள்ல இரண்டு முறை வரும். ஆறாவதா வரக்கூடிய திதி ஆறு. ஆறுனாவே பார்த்தீங்கன்னா முருகருக்கு ரொம்பவே விசேஷமானது. இந்த எண் பார்த்தீங்கன்னா முருகரோட மட்டுமே இல்லை, சுக்கிர பகவானுக்கும் விசேஷமான எண் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு. ஸோ அவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஆறுன்றது நமக்கு இந்த திதி வருதுன்னும் போது இந்த திதிகளில் நம்ம செய்கிறோம். சஷ்டி திதியில எந்த செயல் நம்ம ஆரம்பிக்கிறோன்னும் போதும் விளக்கேற்றி வச்சுட்டு முருகரோட அருளோல வெற்றியா நமக்கு நடக்கணும், அது வந்து நினைக்கிற காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு சஷ்டி சஷ்டி விரதம் இருந்து விளக்கேத்துறீங்கன்னும் போது ஐப்பசி மாதம் கந்த சஷ்டியில நம்ம விளக்கேத்துறோம் பாருங்க, அந்த பலன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நீங்க ஒரு வாரம் ஏத்துறீங்கன்னும் போது அடுத்த சஷ்டியிலையும் அதே மாதிரி ஏற்றணும். ஸோ இது மாதிரி மாதங்கள்ல இரண்டு முறை வரக்கூடிய இந்த சஷ்டி திதியில நீங்க விரதம் இருந்து கண்டிப்பா முருகரோட அருளோட நீங்க என்ன வேணும்னு வேண்டிக்கிறீங்களோ அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா முருகப்பெருமான் நமக்கு செய்து கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் வேணும், பிணிகள் விலக வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வரம் அருளக்கூடியவர் முருகப்பெருமான். நம்ம உடல்ல இருக்க அனைத்து வியாதிகளையும் வந்து நீக்கக்கூடியவர். உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா காக்கக்கூடிய தெய்வம். தனிப்பட்ட முறையிலேயே ஒவ்வொரு உறுப்பையும் நமக்கு காக்கக்கூடிய தெய்வம். நீங்க கந்த சஷ்டி கவசம் முழுக்க படிச்சீங்கன்னாவே அதுல பார்த்தீங்கன்னா தெளிவா தெரியும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த சஷ்டி திதியானது செல்வம் வேணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு வேணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னும் போது மறக்காம நீங்க குளிச்சுட்டு இதை மாதிரி தீபம் ஏத்திட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறீங்கன்னும் போது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
கந்த சஷ்டி விரதம் ஆறு நாள் இருக்க முடியலையா? மூன்று நாள் இருங்க. மூன்று நாள் இருக்க முடியலையா? அன்னைக்கு கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் இருந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க கோவில்களுக்கு போயிட்டு நம்ம முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நம்மளோட குறைகள் தீரும். இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்போரூர் கந்தசுவாமி கோவில். இங்கே நடந்த கந்தசஷ்டி விழாக்கள் எல்லாமே பதிவிட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஆண்டு இருபத்தேழாம் தேதி சூரசம்ஹாரம் ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். அதற்கான வீடியோக்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். உங்களால் திருப்போரூர் கோவில் போக முடியும்னும் போது கண்டிப்பாக இருபத்தேழாம் தேதி நீங்கள் அங்கே நடக்கிற சூரசம்ஹாரம் போய் பாருங்கள். திருச்செந்தூரில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதுக்கும் மேலே ரொம்பவே பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. சென்னையில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரு முறை இந்த சூரசம்ஹாரம் அங்கே எப்படி நடைபெறுதுன்னு பாருங்கள். தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகள் பார்க்குறதுக்கு இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருபத்தேழாம் தேதி நடைபெறக்கூடிய சூரசம்ஹாரம் உங்களுக்கு லைவ்ல பதிவிடுறேன், பார்க்க தவறாதீங்க.
வேல் என்பது ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று குறிப்பிடுவார்கள்.
வழி விடுங்க. அந்த மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கவங்க வழி விடுங்க ஐயா. இந்த மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிறவங்க வழி விடுங்க.
வேல் எப்படி இருக்குன்னா ஆழ்ந்து அகன்று இந்த கூர்மையா இருக்கும்.
சூரபொம்மை வந்து சுத்திட்டு வந்து முன்னாடி வரும்.
இப்பொழுது தாரகாசுரனை முருகப்பெருமானிடம் வீரவாகுத்தேவர் வந்து முற்றுகையிட்டு அழைத்து வருகிறார்.
வழி விடுங்க, வழி விடுங்க. ஸ்பீடா வராங்க, அங்க இருக்கிறவங்க வழி விட்டுருங்க. இந்த பேரிகேடு பக்கத்துல இருக்கிறவங்க வந்துருங்க ஐயா, வாங்க.
எல்லா விதமான வரங்களை வாங்கியிருந்தால் முருகப்பெருமான் தன்னுடைய சிவபெருமானுடைய சக்தி அல்லவா, தற்பொழுது தாரகாசுரனாகிய மாயா மலத்தினை வீரவாகுத்தேவர் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து முருகப்பெருமான் முன்பு கொண்டு வந்து நிறுத்துகிறார். இவர் ஆயிரம் ஆயிரம் அஸ்திரங்களை இடுகிறார் தாரகாசுரன். அத்தனை அஸ்திரங்களும் முருகப்பெருமான் முன்று போய் காலில் விழுது. மகாவிஷ்ணுவிடம் இருந்து பெற்ற விஷ்ணு அஸ்திரத்தை விடுகிறார். தாரகாசுரன் திருமால் கிட்ட சண்டைக்கு போகும்போது திருமால் வந்து சுதர்சன சக்கரம் விடுறார். அந்த சுதர்சன சக்கரத்தை பிடிச்சி தன்னுடைய டாலர்ல போட்டுக்கிட்டாராம் தாரகாசுரன். அந்த சக்கரம் கூட அவர் ஒன்றும் பண்ண முடியல. அப்படிப்பட்ட தாரகாசுரனை முருகப்பெருமான் வந்து தன்னுடைய வேல்னாலே மாயாமலத்தை போக்குறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, அமராவதி கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த மாயா மலமானது இன்றோடு அழிந்து விட வேண்டும். ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மும்மலங்களிலே மாயா மலத்தை இப்பொழுது முருகப்பெருமான் தாரகாசூரன் என்ற வடிவிலே சம்மாரம் செய்து விட்டார். தாரகாசூரன்.